வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் பாண்டவதூத பெருமாள் திருக்கோயில், திருப்பாடகம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இத்திருக்கோயில் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலிருந்து நடந்தே போயிடலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் நடந்தால் நேராக கோபுரத்துக்கு எதிர்த்த போல் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் பெரிய கோபுரத்துக்கு எதிர்த்த போல் நடந்தால் ரைட் சைடில் இருக்குது இந்த திருக்கோயில். கிழக்கு நோக்கிய இத்திருக்கோயிலில் கிழக்கு நோக்கியே இவ்வாறு அமர்ந்த திருக்கோலத்தில் கிருஷ்ண பகவான் நமக்காக பாண்டவ தூத திருக்கோலத்தில் நமக்காக விஸ்வரூப தரிசனத்தில் நிஜமாகவே இருபத்தைந்து அடி உயரம் கொண்ட விஸ்வரூபமாக இந்த மாதிரியான ஒரு மூலவஸ்தரை நாம் பார்த்ததே கிடையாது எங்கேயுமே. அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த ஸ்தல புராணம் மிக சிறப்பாக எட்டாம் நூற்றாண்டில் நம் மன்னர்கள் கட்டியதாக கல்வெட்டுகள் நிறைய இருக்குது இத்திருக்கோயிலில். எப்படியெல்லாம் விளக்கேற்றுவதற்கு இருபது முப்பது பசுமாடுகள் அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. விளக்கேற்றுவதற்கு இத்தனை பசுமாடுகள் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தயிர் கொடுக்கறதுக்கு கோவிலுக்கு அப்படின்னு நிறைய கல்வெட்டுகளில் நிறைய செய்திகள் இத்திருக்கோயிலில் உண்டு. எவ்வளோ பிரம்மாண்டமாக மூலஸ்தானத்துக்கு மேலே இருக்கிற அந்த கோபுரம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். மிக சிறப்பாக நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிற பக்த கோடிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் கண்டிப்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு தூய்மையாக சிறப்பாக நமது கோவில்கள், நம் ராஜாக்கள் கட்டிய கோயில்கள் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்நியர்கள் படைகள் எல்லாம் என்னென்னமோ எல்லாம் முயற்சி பண்ணி இன்று மத மாற்றங்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் இன்று வரைக்கும் நம் நாடுகளில் என்ன காரணம் புண்ணிய பூமின்னு சொல்கிறதுனா இதுதான் காரணம். இப்போ நம்ம பார்க்குறது தாயார் சன்னதி. இத்திருக்கோவிலை பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் இத்தனை ஆழ்வார்கள் இப்பெருமாளை மங்களாசாசனம் பண்ணியுள்ளார்கள். அவ்வளவு சிறப்புற்ற இத்திருக்கோயில் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. எனக்கு ரொம்ப விசேஷமாக இருந்தது அந்த மூலஸ்தானத்தில் இருக்கிற இருபத்தைந்து அடி பாண்டவதூதர் கிருஷ்ணர் அப்படியே கம்பீரமாக இருக்கிறார். விஸ்வரூப தரிசனம். திருதராஷ்டிரன் துரியோதனுடைய அப்பா இந்த ரூபத்தை பார்த்து தான் விஸ்வரூபத்தை பார்த்து அப்படியே இதுக்கப்புறம் எனக்கு எந்த இதுவும் வேணாம் அப்படின்ட்டாராம். கிருஷ்ணர் இந்த விஸ்வரூப தரிசனம் பார்க்கறதுக்கு திருதராஷ்டிரனுக்கு கண் கொடுத்ததாகவும், கிருஷ்ணருடைய விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு வேறு எதையுமே எனக்கு பார்க்க வேண்டாம் என்று மறுபடியும் தன்னை குருடாக்கி கொண்டார் அப்படின்னு வரலாறு சொல்லுது. பாண்டவர்களுக்காக கிருஷ்ணர் தூது போகிறார். ஏன்னா திருதராஷ்டிர பையன் துரியோதனன் பாண்டவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ராஜ்யத்தை கொடுக்க மறுப்பது மட்டுமல்லாமல் ஐந்து ஊர் ஐந்து வீடு கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்றான். அதில் பிறகு தெரிஞ்சிருக்கும், ஊசி குத்துறதுக்கு வேண்டிய மொனை கூட நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு துரியோதனன் அவ்வளவு இது பண்ணினான்.
அந்த தூது போகும்போது கிருஷ்ணரை கொல்ல திட்டம் வேற போடுறான் துரியோதனன். ஒரு குழி அமைத்து அதற்குள்ள தனது வீரர்களை வைத்து கிருஷ்ணரை அழித்துவிட வேண்டும் அப்படின்னு, இப்போ கூட சனாதனத்தை அழிக்கணும்னு சில பேர் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி துரியோதனன் அந்த காலத்தில் கிருஷ்ணரை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணினான். அந்த குழியில் விழுந்த கிருஷ்ணர் தனது விஸ்வரூபத்தை காட்டுறார். அந்த விஸ்வரூப தரிசனத்துக்காகத்தான் மக்கள் இங்கே வருகிறார்கள். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. இப்போது மிக சிறப்பாக கோசாலைகளும் சிறப்பாக பராமரித்து கொண்டிருக்கிறாங்க. அதுவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கோயிலையும் இந்த மாதிரி கோசாலைகள் எல்லாம் வச்சா நல்லா இருக்கும். பசும் சாணமும் இப்போது அரபிக் கண்ட்ரீஸுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் நாம். நானூறு கோடி ஒரு வருஷத்துக்கு பசுஞ்சாணம் அரபிக் கண்ட்ரீஸுக்கு நாம் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இவ்வாறு கோயில்களை நாம் பராமரிக்க வேண்டும். அதற்கு தான் அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் கோயில் கட்டினாங்க. கோயிலோடு மட்டும் இல்லாமல், பசுவோடு மட்டும் இல்லாமல் தீர்த்தங்களை நிர்வகித்தாங்க. பாண்டவர்களுடைய கொள்ளு பேரன் இந்த ஊருக்கு வந்ததாகவும் இந்த தீர்த்தத்தில் நீராடி இறைவனை விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க வேண்டும் என்று தவம் செய்தார் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறு நீர்நிலைகளை தீர்த்தமாக புனிதமாக கருதி, இப்போ எக்கோஸ் ஃப்ரெண்ட்லி அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி நமது கோவில்கள் அனைத்துமே சிறப்பாக பராமரிப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. இது பலருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறது. இத்தனை பேருக்கு கலைஞர்களுக்கு, வர்ணம் பூசுபவர்களுக்கு இந்த மாதிரி பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு தரம் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறப்போ எத்தனை கலைஞர்களுக்கு எத்தனை ஜாதிகளுக்கு வேலை கிடைக்குதுன்னு நம்ம யோசிக்கிறோமா? அனைத்துமே வேலை தான் இறைவன். ஒர்க் is worship அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, இதுதான் வழிபாடு, இறை வழிபாடு அப்படின்றது. எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லாம் இறைவனை வணங்கும் ஒரு வழி. எந்த வேலை பண்ணினா என்ன, இறைவனுக்காக தனியாக பண்ணுறோம். அது கூட்டி பெருக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த சிலைகள் பண்ணுவதாக இருந்தாலும் சரி, சிலைகளுக்கு மாலை தொடுப்பதாக இருந்தாலும் சரி, அந்த இசை கலைஞர்களாக இருந்தாலும் சரி, இந்த சிலைகளை வடிக்கும் கலைஞர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே இறைவனுக்கு தொண்டு செய்வதாக அந்த காலத்திலெல்லாம் பண்ணியிருந்தாங்க. எந்த ஜாதி வேற்றுமை வித்தியாசம் இல்லாமல் பண்ணினாங்க. அதுதான் இன்று வரைக்கும் நமக்கு கோவில்கள் பொக்கிஷங்களாக இருக்கின்றன.